சென்னை நந்தனம் YMCA விளையாட்டு திடலில் 48வது புத்தக கண்காட்சி சுமார் 800க்கும் மேற்பட்ட அரங்குகளுடன் கடந்த வெள்ளிக்கிழமை துவங்கியது. இந்த கண்காட்சியை பார்வையிட வந்த தல இது தபால் தல, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகிய புத்தகங்களின் ஆசிரியர் திரு அருண்குமாரை அவரது மகன் செல்வன் பிரணவ் அருண்குமார் பேட்டி கண்டார். இதோ அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் காணலாம்.
வணக்கம். இப்போ நீங்க எத்தனை வருஷமா இந்த இதுக்கு வரீங்க புக் ஃபேர்?
வணக்கம் சார். எனக்கு தெரிஞ்ச ஒரு 20-25 வருஷமா.
20-25 வருஷமா வரீங்க. உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச ஸ்டால் புத்தக கண்காட்சி.
இது எப்படி அப்பாவை பிடிக்குமா அம்மாவை பிடிக்குமா கேட்குற மாதிரி எல்லாரையும் பிடிக்கும். எல்லா ஸ்டாலும் பிடிக்கும். ஒரு ஒரு ஸ்டால்ல ஒரு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். ஒரு ஒரு ஸ்டால் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால என்ன கேட்டால் இது பிடிக்குமா அது பிடிக்குமான்னா புக் ஃபேர் பிடிக்கும்.
நீங்க என்னவா இப்போ இருக்கீங்க இந்த இதுக்கு, இந்த புக் ஃபேருக்கு எதுக்காக வரீங்க?
புக் ஃபேருக்கு வந்து வாசகனா வந்திருக்கிறேன். அதே மாதிரி 2 புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். என்னுடைய முதல் புத்தகத்தின் தலைப்பு பேர் வந்து நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது, இது ஒரு வானொலி சம்பந்தமான ஒரு புத்தகம். இன்னொரு புத்தகம் தலை இது தபால் தலை அப்படிங்கக்கூடிய என்னுடைய இரண்டாவது படைப்பு. இந்த 2 படைப்புகளும் பாரதி புத்தகாலயம் பதிப்பகத்துல வந்து பிரசுரிச்சிருக்கிறேன். சென்னை புத்தக கண்காட்சியில அது இருக்கக்கூடிய அரங்கம் எண் F23, F23 23 என்ற ஸ்டால்ல கிடைக்குது. இப்ப நம்ம அந்த அரங்கத்துல இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
பண்ணிடல.
நீங்க இப்ப எழுதின ரெண்டு புத்தகமுமே இந்த புத்தக கண்காட்சியை பார்த்ததால இல்லை நீங்களே எழுதணும்?
இருக்கா?
இந்த புத்தக கண்காட்சியில பார்த்து இவ்வளவு புக்ஸ் இருக்கு, நம்மளும் ஏதாவது எழுதக்கூடாதா அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு.
நடுவுல கொஞ்சம் ஒரு பெண்டாவும் திருப்பி திருப்பி மேல.
அதுக்குனுடைய முதல்ல அதுக்கு வந்து அடித்தளம் விட்டது வந்து தீக்கதிர் நாளிதழில் வந்து நான் முதல் முதல்ல வந்து வானொலியை பற்றி நான் எழுத ஆரம்பிச்சது.
அதுல இருந்து நேரம் உள்ள போய்.
தீக்கதிர் நாளிதழ் முதல்ல எனக்கு வந்து அதுக்கு உண்டான ஒரு இடத்தை கொடுத்தாங்க. வானொலிகளை பற்றி எழுத ஆரம்பித்தேன். 8 கட்டுரைகள் எழுதினேன். 8 கட்டுரைகள் எழுதினதுக்கப்புறம் பாரதி புத்தகாலயத்தில் வந்து புத்தகம் போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ புத்தகம் போட்டோம். அப்போ இந்த புக் ஃபேர் கிடையாது. ராயப்பேட்டையில் வந்து ஒரு சின்ன புக் ஃபேர் நடத்துறாங்க. அங்கே வந்து என்னுடைய முதல் புத்தகம் வெளியிட்டேன். ரெண்டாவது அப்போ வந்து 2017 அந்த ஆண்டு அப்போ புத்தகம் வெளியிட்டது. அதுக்கு அடுத்து புத்தகம் வெளியிடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் திருப்பி வந்தபோது எந்த தலைப்பில் எழுதுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தோம். சரி, தபால் தலை பற்றி எழுதலாம். ஏன்னா மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு விஷயங்களை கொண்டு போகணும்னா அவங்களோட மொழியில அவங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்துட்டு போகணும். சரி, தமிழ் எழுதலாம்னு சொல்லி இறங்கினேன். பல்வேறு ஊடகங்கள், இணையங்கள் இதெல்லாம் தேடி பல தகவல்களை திரட்டி என்னுடைய கட்டுரைகள் வார வாரம் தினமலர் வேலூர், மற்றும் திருச்சி, திருப்பதி இந்த பதிப்புகளில் வாரம் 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 மலர்ல பிரசுரித்து கொடுத்தாங்க. 16 வாரங்கள் 16 கட்டுரைகள் வந்தது. அதற்கப்புறம் திருப்பி புக்கு போடலாம் அப்படின்னு இறங்கணும். சரி, புக்கு போடலாம் இறங்கும்போது இந்த வாட்டி புத்தகம் வந்து ஆரம்பிச்சு பல விஷயங்களை கடந்து இந்த புத்தகமாக கொண்டு வந்து பாரதி புத்தகாலயத்தில் புத்தகம் போடுறதுக்காக கொண்டு வந்தோம்.
நிறைய இ புக்ஸ், இ லைப்ரரி தான் வச்சுருக்காங்க. ஏன் நானே அதில் தான் படிக்கிறேன். அது இப்போது இவ்வளோ புக்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறீங்களா? அதெல்லாம் யாராவது வாங்கி படிக்கிறாங்களா?
படிக்கிறாங்கன்றதுனால தான் புக்கு எழுதினேன். அதுக்கு சான்று வந்து இந்த புக் ஃபேர் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் பாருங்க, அந்த பக்கம் பாருங்க, ஸ்டாலுக்கு உள்ள பாருங்க, எவ்வளோ பேர் புக்கு வாங்குறாங்க. அந்த புக்கு வாங்குறாங்கன்றதுனால தான் அந்த ஒரு ஊக்குவிப்பு, அந்த ஒரு உந்துதல்னால தான் நான் புத்தகமே எழுதினேன். இ புக்ஸ் இருக்கு, ஆமா இருக்கு, ஆனா அதுவும் புக்கு தானே. புத்தகம் படிப்பதுன்றது வந்து சரி, பிரிண்டிங் வந்து இன்னைக்கு வந்து பிரிண்டிங் தொழில் வந்து இன்னைக்கு அதிகமான பொருட்செலவுனுடைய தொழிலாக மாறிடுச்சு. புத்தகங்கள் இன்னைக்கு வந்து அச்சிடுவதுன்றது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த காகிதங்கள் கிடைப்பது வந்து இன்னைக்கு அரிதாக போயிடுச்சு. காகிதங்கள் கிடைக்கல. ஆக்சுவலாக சொல்ல போனால் காடுகள்ல வந்து மரங்கள் வெட்டுவது வந்து நிறுத்தப்பட்டுள்ளது. சைபீரியா போன்ற காடுகள்ல வந்து மரம் வெட்ட முடியல. அதே மாதிரி மேலை நாடுகள்ல இருந்து காகிதங்கள் இங்க கொண்டு வர்றதும் பொருட்செலவு அதிகமானதுனால புத்தகங்களோட பிரிண்டிங் வந்து அதிகப்படியாக செலவானதுனால புத்தகங்களோட விலையும் அதிகமாயிடுச்சு. புத்தகங்கள் விலை அதிகமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு வாங்குறது நிறுத்தக்கூடாது. இப்ப சாப்பிட்றதுக்கு வந்து உணவினுடைய விலை அதிகமாயிடுச்சுன்னு சொல்லி சாப்பிடாமலே இருக்கிறோம். அந்த மாதிரி தான் புத்தகம். சாப்பாடு வயிற்றுக்கு, புத்தகம் மனசுக்கு, மூளைக்கு, இது ரெண்டுத்துக்குமானது. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போகணும், எளிய நடையில கொண்டு போகணும்னு சொல்லிட்டு எழுதினேன். மக்களும் வாங்குறாங்க, படிக்கிறாங்க. அந்த மாதிரி சின்ன பையனா இருக்கு நீயும் இந்த மாதிரி புத்தகங்களை இந்த வயசுல இருந்து எழுத ஆரம்பிச்சு மக்களுக்கு உனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கொண்டு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்னோட நண்பருக்கும் உங்களுக்கும் இந்த புத்தகத்தை பரிசாக அளிக்கிறேன்.